முப்பத்தி ஏழு பேர் வந்திருக்காங்க. நாற்பத்தொன்னுல நாலு பேர் குடும்பம் வரல. இந்த நாலு பேரை பத்தி ரெண்டு விதமான தகவல் வருது. தாவேக்காவினர் ஒரு குடும்பமா பஸ்ஸுக்கு கூப்பிட்டு வர போய் பார்க்கும்போது இந்த நாலு குடும்பத்தை ஏற்கனவே யாரோ கடத்தி வச்சுட்டாங்கன்னா சென்னைக்கு போகக்கூடாது விஜய் நிகழ்ச்சி. இது என்னன்னா, யாருங்க ரெண்டு ரெண்டு லட்சம் கொடுப்பாங்க? முப்பத்தொம்போது பேர் கொடுத்துருக்காரு, எழுபத்தெட்டு லட்சம், ரெண்டு ரெண்டு லட்சம் நூத்தி அஞ்சு பேர் கொடுக்க போறாரு. அரசாங்க பணத்தை எடுத்து கொடுக்கல, அவரு பர்சனல் இன்கம்ல இருந்து அவர் எடுத்து கொடுக்குறாரு. இந்த நாற்பத்தோரு குடும்பங்களையும் தத்து எடுத்துக்குது தவெக கட்சி. உதவி பணம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கிறாங்க. ஏன் அவர் கரூருக்கு போகவில்லை? கரூருக்கு போய் மண்டபத்தில் போட்டா என்ன சொல்லியிருக்கேன் தர்ம இதே வாங்க, இறந்தவர் வீட்டுக்கு செல்லவில்லை. விஜய்க்கு இருக்கிற மக்கள் செல்வாக்கு, அரசியல் பலம், இதெல்லாம் அவங்கள அச்சுறுத்துது. மக்களிடையே அவருக்கு இருக்கிற செல்வாக்கை குறைக்கணுன்றதுக்காக ஒரு முப்பத்தேழு குடும்பங்கள் வந்திருக்காங்க. இங்க ஐம்பது ரூம் புக் பண்ணியிருக்காங்க, ஒரு குடும்பத்துக்கு ஒண்ணுன்னு. இங்க மகாபலிபுரத்தில் ரிசார்ட்ல ஐம்பது ரூம் எடுத்து பல கோடி செலவு பண்ணணும்னு ஏதாவது தலையெழுத்தா மகாபலிபுரம் போறவர் கரூருக்கு போக மாட்டாரா? கரூர்ல சட்டமன்ற தொகுதி நாலு இருக்குங்க. இந்த நாலு தொகுதியிலையும் திமுக தோற்கடிக்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இந்த நாற்பத்தோரு பேர் இறந்தாங்கல்ல, ஒரு ஆளை நிக்க வச்சு Senthil Balaji யை தோற்கடிக்கிற திறமை வல்லமை தாவேக்காக்கு இருக்கு. நீங்க பாருங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கரூருக்கு செல்லவிருந்ததா திட்டம் இன்னைக்கு மாறி மகாபலிபுரத்தில் சந்திக்கிறார்.
காரணம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. ஆக்சுவலாக வந்து விஜய் வந்து நேர்மையாக அந்த பாதிக்கப்பட்ட மரணமடைந்தவர்கள் குடும்பத்தில் நேராக போய் பார்த்து ஆறுதல் இரங்கல் தெரிவித்து அவங்களுக்கு நிவாரண உதவியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு தான் அவர் விரும்பினார் மனசார. ஆனால் சாதாரண ஆள் மாதிரி அவர் நினச்சா போகிறதுக்கு முடியாத ஒரு சூழல் எல்லாருக்கும் தெரியும். அதனால் அவர் டிஜிபி ஆஃபீஸில் முதல்ல போயிட்டு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னால் நினைக்கிறேன் ஒரு மனு கொடுத்தாரு. இது போல் வந்து கரூருக்கு நான் போயிட்டு இந்த இறந்த குடும்பங்களெல்லாம் சந்திக்கணும், ஆறுதல் தெரிவிக்கணும், அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அனுமதி உரிய பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டார். பட் ஆனால் டிஜிபி ஆஃபீஸில் அதை வந்து உடனடியாக ஏற்றுக்காமல் நீங்கள் வந்து அந்த கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி அவர் ஆஃபீஸில் தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லி தட்டி கழிச்சிட்டாங்க. இப்போ இது வரைக்கும் கரூர் எஸ்பி கிட்டேருந்து எந்த ரிப்ளையும் வரல. இப்போ இன்னையோட ஒரு மாதம் முடிஞ்சு போச்சு.
செப்டம்பர் இருபத்தேழு தான் அந்த துயர சம்பவம் நடந்தது. இதுக்கு மேலேயும் வந்து காத்துட்ருக்கிறதுன்றதுல பிரயோஜனம் இல்லைன்ற முடிவுக்கு வந்தார். ரெண்டாவது, கல்யாண மண்டபங்கள் கரூரில் ஏற்பாடு பண்ணி அங்கே அரேஞ்ச் பண்ணலான்னு எவ்வளோ ட்ரை பண்ணார். முதல்ல வந்து கொடுக்குறேன்னு ஒத்துக்கிறவங்க அதுக்கப்புறம் வந்து இல்லை சார் எங்களுக்கு ப்ரெஷர் இருக்குது, உங்களுக்கு கொடுத்தா பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கல்யாண மண்டபம் கிடைக்காது, போலீஸுடைய உரிய அனுமதி கிடைக்காது, அப்போ போக முடியாது அப்படின்னா போகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு பிரச்சாரம் பயங்கரமாக தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. அந்த ஆட்கள் தான் இந்த சூழலை உருவாக்கியிருக்காங்க. விஜய் வந்து கரூருக்கு போக முடியாத சூழலுக்கு காரணம் திமுக, திமுக ஆட்சி, திமுக அரசின் காவல்துறை, இதுதான்.
போக முடியாத ஒரு சூழலுக்கு விஜய் தள்ளப்பட்டிருக்கிறார்னு சொல்கிறீங்க
ஆமாம் ஆமாம், அது வந்து நெருக்கடி தான், தர்ம சங்கடம் தான் அவருக்கு. அதாவதுங்க, he is caught between the deep sea and டெவில்னுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது ஒரு பெருங்கடலுக்கும் பேய்க்கும் நடுவில் மாட்டிக்கின மாதிரி இந்த பக்கம் பலத்த விமர்சனம் வருது. அவங்க கட்சிக்குள்ளேருந்தே ஆட்கள் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் இன்னும் போகாமல் இருக்காங்கன்னு. அதான மனித பண்பு தானேங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் ஏன் போக முடியல? இப்போ ஊடகங்கள் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, கரூருக்கு செல்ல இயலாததால் அவர் வந்து மகாபலிபுரத்துக்கு கொண்டு வராருன்னு தான் போடுறாங்களே தவிர அதை விட்டுறாங்க. ஏன் செல்ல இயலவில்லை? இப்போ இந்தியாவில் எங்கே வேணாலும் யார் வேணாலும் போய் நிகழ்ச்சி நடத்தலாம் இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் கரூரில் யாருமே மண்டபம் கொடுக்க மாட்டேன்றாங்க, வாடகை கொடுத்தா கூடன்னா அது என்ன ரொம்ப நல்ல விஷயமா?
சார். மற்றும் ஒரு விமர்சனமும் வைக்கப்படுது. அஜித் அப்புறம் அனிதா இவர்களெல்லாம் வீட்டில் தானே போய் சந்திச்சார் விஜய் அவர்கள். அன்னைக்கெல்லாம் வந்து வீட்டுக்கு போய் சந்திக்க முடிஞ்சுது. இன்றைக்கி அவரால் ஒரு பாதிப்பு ஏற்பட்டுருச்சுன்ன உடனே அவங்க போக பயப்படுறாரா இல்லை வந்து என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களெல்லாம் வீட்டில் போய் சந்திச்சிருக்காரு இல்லையா முன்னாடி அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது சார்.
இந்த உதாரணம், இந்த ஒப்பீடே ரொம்ப அடிப்படையில் தவறானது. அவங்கெல்லாம் வந்து அனிதா வந்து மத்திய அரசு நம்ம மேலே திணிச்சிருக்கிற நீட் தேர்வு அதன் காரணமாக ஏற்பட்ட மன அழுத்தத்தில் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அது இன்ஃபேக்ட் ஒன்றிய அரசு செய்த கொலை தான் அது, தற்கொலைன்னு நான் சொல்ல மாட்டேன். அதே போல் அஜித்குமார் போலீஸ் கஸ்டடியில் காவல்துறையினரால் அடித்து கொல்லப்பட்டார், அதுவும் ஒரு அரசு கொலை தான் அது. தூத்துக்குடியில் கொல்லப்பட்டார்கள். தூத்துக்குடியில் கொல்லப்பட்டது துப்பாக்கி சூட்டில் அரசு பயங்கரவாதம் தான் என்னை பொறுத்தவரையில். அப்போது ஒரு அரசாங்கத்தால் சாதாரண மக்கள் பாதிக்கப்படும் போது அவங்கள போய் பார்த்துருக்கோம். இது இவர் கூட்டிய கூட்டத்தில் ஒரு நெரிசலில் நாற்பத்தோரு பேர் இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு அரசியல் பரப்புரையில் நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தோரு பேர் மரணம் அடைந்ததுன்றது ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்குறோம். ஸோ ரெண்டுக்கும் ஒப்பீடு பண்ணுறதே தப்பு. ரெண்டாவதுங்க, அதெல்லாம் ஒன்று, வீட்டுக்கு போனார், பார்த்தார், வந்தார். இன்றைக்கி அவர் வாசலில் ஏழரை மணிக்கு காரை எடுத்தாலே மகாபலிபுரத்துக்கு கிளம்பி விட்டார் அப்படின்னு ஊடகங்கள் கண் கொத்தி பாம்பு மாதிரி பார்த்துட்ருக்காங்க. அதே போல் காவல்துறையிலையும் இன்டெலிஜென்ஸ் பீப்புள் வந்து அவரை சுற்றி நோட்டமிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இவங்க மூலமாக செய்தி பரவிடுது. அப்போ அவர் எங்கே போனாலும் கூட்டம் அதிகமாகிடுச்சுன்னா இது வந்து நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னுவாங்க இல்லையா? இப்போ விஜய் வந்து தன் பொருட்டு இன்னொரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கலாம். ரெண்டாவது, இந்த மண்டபமெல்லாம் கிடைக்காம தெருவில் வச்சா பேசுவார். இல்லை நாற்பத்தி ஒரு பேர் வீட்டுக்கும் தனித்தனியாக அவங்க லேனில் இருப்பாங்க, வேறு ஏதாவது இருப்பாங்க. இவர் தனியாக போவாரா? இவர் கூட ஒரு ஆயிரம் பேர் உள்ளே வந்துட்டான்னா அப்போது ஒரு இடத்துல கூட்டி வைக்கிறதுக்கு கூட அவருக்கு அனுமதிக்கலை, அவரால் அதை நடத்த முடியலன்போது அவர் என்ன பண்ணணும்? பனையூர்லேயே இல்லை நீலாங்கரை வீட்லேயே உட்காந்துட்டு இருந்தால் என்ன சொல்லுவீங்க? இருபத்தொன்பதாவது நாள் முப்பதாவது நாள் அப்படின்னு நீங்கள் டேட் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதனால் அவருக்கு தர்ம சங்கடம் தான் இது. அவர் விரும்பி செய்யலைங்க, he was forced to act. ரெண்டாவது, ஒரு அஞ்சு வாரம் அவருடைய பிரச்சாரம் மக்கள் சந்திப்பெல்லாம் நிறுத்தி வச்சிருக்காரு. ஒரு மாதம் வந்து இரங்கலுக்காக எல்லா கட்சி நடவடிக்கை எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. இப்போ இது இப்படியே இருக்க முடியாது இல்லை, தேர்தல் ஏப்ரலில் வரப்போகுது இல்லை, இன்னும் years to go miles to கோன்ற மாதிரி அவர் இன்னும் பயணம் தூரம் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. சின்னம் வாங்கணும், பல மாவட்டங்கள்லாம் இன்னும் காலே படலை, பிரச்சாரத்துக்கே போகல, ஒரு நாலஞ்சு மாவட்டத்துலேயே சிக்கலாகி போச்சு. அதனால் வந்து அவங்க அந்த கேம்பெயினையும் சொ தொடரணும். அது இந்த இரங்கல் நிகழ்ச்சி முடிக்காமல் தொடர்ந்து அது இன்னும் மோசமான கருத்தை உருவாக்கும். பாருங்க, அவங்களுக்கு இரங்கல் கூட சொல்ல போய் பார்க்கல, இந்த ஆள் வழக்கம் போல் கிளம்பிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. So he was in very delicate situation தான். அவர் விரும்பி இதை செய்யலை. ஆனால் இதுக்கு மேலும் வந்து அரசாங்கம் வந்து தனக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க, தன்னை அனுமதிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சதால தான் சரி, சம்திங் is better than நத்திங்னு ஆங்கிலத்தில். ஒன்றா செய்யாமல் இருக்கிறத விட ஏதோ செய்யறது. நம்ம எதை பார்க்கணுன்னா, இந்த மனுஷன் ஒரு மாதமாக இப்படி அமைதியாக இருந்துட்டு அவங்கள வர வச்சு செலவு பண்ணி, இப்போ காயமடைஞ்சவங்க நூற்றி அஞ்சு நூற்றி பத்து பேரும் வந்திருக்காங்க. இன்றைக்கி மொத்தம் இரநூத்தி முப்பத்தஞ்சு பேரை கொண்டு வந்திருக்காங்க கரூர்லேருந்து. அவங்கள தங்க வச்சு அவங்கள கவனித்து அவங்க எல்லாரையும் தனித்தனியாக அறைகளில் போய் சந்தித்து அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன், அவங்களுக்கு இந்த இழப்பால் என்னெல்லாம் இருக்குது, என்ன மேலூர் நிவாரணம், இப்படிலாம் தனித்தனியாக கேட்கறதுக்காக தான் இந்த ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அப்போ இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் அது ஓடும்னு வச்சிங்களேன். இதைத்தான் நான் பார்க்குறேன், அவர் எங்கே சந்திக்கிறார். இப்போ உதாரணத்துக்கு கவின் கொலை செய்யப்பட்டார் இல்லையா நெல்லையில், ஜாதி ஆணவ கொலையால் ஒரு உயர் ஜாதி பொண்ணை காதலிக்கிறாருன்னு அந்த கொலை செய்யப்பட்ட அப்பாவை வந்து ஸ்டாலின் எங்கே சந்தித்தார்?
ஆமாம் சார். ஆணவ படுகொலை.
அவர் வீட்டில் வர வச்சு தான் சந்தித்தார், ரைட்டுங்களா? அதே போல் இப்போ சீமானும் ரொம்ப பேசுகிறாரு.
இல்லை சார், அதே போல் சீமான ஒரு
மூக்கா முத்து மூக்கா முத்து இறந்தப்போ சீமான் வீட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் மூக்கா முத்து வீடு இருக்குது. அவங்க மனைவி பிள்ளைங்க பொண்ணெல்லாம் இருக்குது. ஆனால் அங்கே இரங்கல் தெரிவிக்கல அவர். கேட்டால் எனக்கு அவங்கள யாரையும் தெரியாதுன்ட்டு சென்னைக்கு வந்து ஸ்டாலின் வீட்டில் வந்து இரங்கல் தெரிவித்தார். ஸோ நான் அதில் என்ன பார்க்குறேன்னா, இரங்கல் தெரிவித்தாங்களே அதை தான் பார்க்கணும். எங்கே தெரிவித்தார், யாரிடம் தெரிவித்தார்லாம் இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அவங்களுக்கெல்லாம் காழ்ப்புணர்ச்சி, அவங்களுக்கெல்லாம் எப்படியாவது குற்றம் கண்டுபிடிக்கணுன்ற இதான் இருக்கே தவிர இது இவ்வளோ நல்ல வேலை யாருங்க ரெண்டு ரெண்டு லட்சம் கொடுப்பாங்க? முப்பத்தொம்போது பேர் கொடுத்துருக்கார். ரெண்டு பேருக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, யார் அதுக்கு வாரிசுன்ற இதில் நாற்பத்தொன்னில் முப்பத்தொம்போதுன்னு கூட எடுத்துங்களேன், எவ்வளோ ஆச்சு? எழுபத்தி எட்டு எழுபத்தெட்டு லட்சம். அது இல்லாமல் இப்போ ரெண்டு ரெண்டு லட்சம் நூற்றி அஞ்சு பேர் கொடுக்க போகிறாரு. இப்போது இவ்வளவு சொந்த சம்பாத்தியத்தில் அரசாங்க பணத்தை எடுத்து கொடுக்கல அவர். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குதுன்னு அதெல்லாம் கவர்மெண்ட் மணி, பர்சனல் இன்கம்லேருந்து அவர் எடுத்து கொடுக்குறாரு. இவ்வளோ அதுக்காக மெனக்கிடுறாரும்போது அதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர ஏன் அவர் கரூருக்கு போகவில்லை, கரூருக்கு போய் மண்டபத்தில் போட்டால் என்ன சொல்லியிருக்கேன் தெரியுமா? இதே வாங்க, இறந்தவர் வீட்டுக்கு செல்லவில்லை. அதாவதுங்க அவங்களுக்கு விஜய் பார்த்து காழ்ப்புணர்ச்சி, விஜய்க்கு இருக்கிற மக்கள் செல்வாக்கு, அரசியல் பலம், இதெல்லாம் அவங்கள அச்சுறுத்துது. ஆகவே விஜயை எப்படியாவது திட்டணும், அவமானப்படுத்தணும், கேவலப்படுத்தணும், மக்களிடையே அவருக்கு இருக்கிற செல்வாக்கை குறைக்கணுன்றதுக்காக இப்போ எல்லாம் வெளிப்படையாக வர்ற தகவல் தான். நம்ம சபரீசன் நடத்துகிற அந்த பெண் நிறுவனம் பல கோடி செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு வருஷமாக விஜயை வந்து ஒரு மோசமான ஆளாக சித்தரிக்கிறதுக்கு. பட் சாதாரண மக்கள் வந்துங்க அவங்களுக்கு காமன் சென்ஸ் உண்டு, அவங்களுக்கு தெரியும். வெள்ளையும் ஜல்லையுமா Senthil Balaji வந்து உக்காந்தின்னு நான் மக்களோடு தான் இருப்பேன்னு சொன்னால் நம்பிடுவாங்களா? இவர் எதுக்கு ஜெயிலுக்கு போனார்? மக்களோடு இருந்ததுக்கா? அமைச்சராக இருந்தபோது அதிமுக ஆட்சியில் சாமானிய மக்களிடம் வந்து டிரைவர் வேலை வாங்கி தரேன், கண்டக்டர் வேலை வாங்கி தரேன்னு பல கோடி பல லட்சம் அடித்தார். வாங்கிறத விட பெரிய விஷயம் வேலையும் வாங்கி கொடுக்கல, திருப்பியும் கொடுக்கல பணத்தை. அதில் கொஞ்சம் பேர் நீதிமன்றத்துக்கு போய் தான் இவர் ஒரு வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் இருந்தார், மந்திரி பதவியே போச்சு. ஆனால் கூச்ச நாச்சம் இல்லாமல் கரூர் Tragedy க்கு அப்புறம் நான் தான் கரூர் எம்எல்ஏன்னு சொல்லிட்டு நான் மக்களிடம் இருப்பேன்னு சொன்னால், நீ எவ்வளோ கோடி கொடுத்து இதை விளம்பரம் பண்ணாலும் இந்த வீடியோவை கரூரில் இருக்கிற மக்களுக்கு தெரியாது.
இன்னைக்கு கரூர் மக்கள் ஃபுல்லாக விஜய்க்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க அப்படின்றீங்க.
நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க, கரூரில் சட்டமன்ற மாவட்டத்தில் சட்டமன்ற தொகுதி நாலு இருக்குங்க.
இந்த நாலு தொகுதியிலையும் திமுக தோற்கடிக்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக. நான் ஏதோ ஒரு நேர்காணலில் கூட சொன்னேன், Senthil Balaji க்கு இந்த நெரிசலில் பங்கு இருக்குதா இல்லையா என்பதை அங்கே இருக்கிற மக்கள் மனசாட்சிக்கு தெரியும். இப்போ சிபிஐ விசாரணை தொடங்கி இருக்குது, அது அது வேலையை செய்யட்டும். ஆனால் Senthil Balaji அந்த துயரத்துக்கு பிறகு பண்ண வேலைகள் இருக்குல்ல, அதுக்காக அவரை தோற்கடிச்சே ஆகணும் தவெக. அதுக்கு விஜய் போய் நிற்பாரான்னு கூட என்ன ஒரு இதில் கேட்டாங்க. அவரெல்லாம் போக வேண்டியதில்லை. இந்த நாற்பத்தோரு பேர் இறந்தாங்கல்ல, அதில் மகனை பறி கொடுத்த தந்தையோ தாயையோ ஒரு ஆளை நிற்க வச்சு Senthil Balaji யை தோற்கடிக்கிற திறமை, வல்லமை, செல்வாக்கு தாவேக்காக்கு இருக்குது. நீங்கள் பாருங்கள், கரூர் மக்களுக்கு எல்லாம் தெரியுங்க. அவங்க ஒன்றும் ஏமாளிகள் இல்லை. Senthil Balaji யை பற்றியும் தெரியும், கரூரில் அன்றைக்கு என்ன நடந்தது, எப்படி நடந்தது, அதில் யார் பொறுப்பு, அவங்களே பப்ளிக்காக சொன்னாங்களே. விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, எங்களுக்கு கோபம் இல்லை. இறந்த குடும்பங்களே சொன்னாங்க. எப்போ இருபது லட்சம் கொடுத்த பிறகு சொல்ல, மறுநாளே பேட்டி எடுத்தப்போ அவங்கெல்லாம் சொன்னாங்க, அந்த தம்பி மேலே எந்த பிரச்சனையும் இல்லை, போலீஸ் வந்து சரியான பாதுகாப்பு கொடுக்கல, சரியான இடத்துல கூட்டம் நடத்த அனுமதி கொடுக்கல, அதனால தான் இந்த மாதிரி ஆச்சுன்னு அன்னைக்கே சொல்லிட்டாங்க. அதனால் கரூர் மக்களுக்கு எந்த கோபம் இல்லை. இவர் போனால் என்ன கல் எடுத்து அடிப்பாங்களா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. காவல்துறை அனுமதி கொடுக்கல. காவல்துறை அனுமதித்திருந்தால், அவர்கள் கேட்ட அந்த மண்டபங்கள் அவர்களுக்கு வாடகைக்கு கிடைத்திருந்தால் நிச்சயமாக கரூரில் தான். ஏங்க மகாபலிபுரம் போகிறவர் கரூருக்கு போக மாட்டாரா? இப்போ இந்த சூழலை புரிஞ்சுக்கணும். இதை வந்து மக்கள்கிட்ட சொல்லாமல் ஊடகங்கள் அப்படியே மறைச்சிட்டு கரூருக்கு போகவே இல்லை, ஏன் போகல? அவருக்கு என்ன ஏதாவது இவங்க மகாபலிபுரத்தில் ரிசார்ட்டில் ஐம்பது ரூம் எடுத்து பல கோடி செலவு பண்ணணுன்னு ஏதாவது தலையெழுத்தா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது மக்கள் புரிஞ்சுக்குவாங்க இதெல்லாம்.
அதே மாதிரி சார், ஒரு சில குடும்பங்கள் வந்து இதை புறக்கணிச்சிருக்கு, அவங்களுக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல் பரவி வருது.
அதாவது உண்மை என்னன்னு தெரியாதுங்க. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரித்தறிவதே மெய்யின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ வர்ற செய்திகள் ஊடகங்களில் வர்றது, இணையத்தில் பரவுறது, தொலைக்காட்சி சேனலில் சொல்கிறது எதையுமே நான் உண்மைன்னு ஒத்துக்க மாட்டேன். எனக்கு கிடைச்ச உண்மையான விவரம் சொல்கிறவங்கக்கிட்ட ஒரு முப்பத்தேழு குடும்பங்கள் வந்திருக்காங்க. நாற்பத்தொன்னில் முப்பத்தேழு குடும்பங்கள் வந்திருக்காங்க. அதே போல் காயமடைந்த நூற்றி அஞ்சு பேரில் பாதிக்கப்பட்டவர்கள்லாம் எல்லாரையும் கூட முடியாதுங்க. ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க, மேக்சிமம் மூணு பேர் வரலான்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அஞ்சு பஸ்ஸை வச்சு கொண்டு வந்திருக்காங்க. இங்கே ஐம்பது ரூம் புக் பண்ணியிருக்காங்க ஒரு குடும்பத்துக்கு ஒன்றுன்னு. ஸோ அந்த மாதிரி வந்து
இல்லை சார், ஆனால் குடும்பத்தில் ஒரு மூணு நாலு பேரும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அப்போ
இருக்கட்டுங்க, எல்லாரும் வரணும்னு அவசியம் இல்லையா? அதாவது வந்துங்க, நெரிசல் வந்துடக்கூடாது, பிரச்சனை அதிகம், யாரையுமே சேர்க்கலை. கட்சிக்காரையே ஒருத்தர் கூட வரவானான்ட்டாங்க. மீறி யாராவது அந்த பக்கம் அங்கே வந்தால் கட்சி நடவடிக்கை எடுக்கணும்னு வார்ன் பண்ணிட்டாங்க. தாவேக்கால ஒரு கொடி, ஒரு விளம்பரம், ஒரு தோரணம் ஒன்றுமே கிடையாது. ஒரு ஊடகத்தையும் உள்ளே விடலையே. இது வந்து ஒரு நினைவேந்தல். கரூரில் நடக்க வேண்டியது இங்கே நடக்குது. வருத்தம், துயரம், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களோடு சந்திக்கிற நிகழ்ச்சி. இதுக்கு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு படம் காட்ட வேண்டிய தேவை விஜய்க்கு இல்லை. அவர் மனசாட்சிக்கு தெரியும், அந்த மக்களுக்கு தெரியும், பாதிக்கப்ப அவ்வளோதான்.
இது இது விளம்பரத்துக்காக செய்யப்படுற ஒரு செயல் இல்லை.
இல்லை, கண்டிப்பாக விளம்பரத்துக்கு ஏங்க அவர் செய்யணும்? அவருக்கு இல்லாத விளம்பரமா? அவர் நடந்தால் விளம்பரம், காரை விட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தால் விளம்பரம். அதனால் எனக்கு கிடைச்ச தகவல் முப்பத்தேழு பேர் வந்திருக்காங்க. நாற்பத்தொன்னில் நாலு பேர் குடும்பம் வரல. அதே போல் அந்த காயமடைஞ்சவங்க நூற்றி அஞ்சில் பெரும்பகுதி வந்திருக்காங்க. இந்த நாலு பேரை பற்றி ரெண்டு விதமான தகவல் வருது. I am not sure. என்னன்னா, தாவேக்காவினர் இந்த ஒவ்வொரு குடும்பமாக பஸ்ஸுக்கு கூப்பிட்டு வர போய் பார்க்கும்போது இந்த நாலு குடும்பத்தை ஏற்கனவே யாரோ கடத்தி வச்சுட்டாங்க, நாங்கள் சென்னைக்கு போகக்கூடாது விஜய் நிகழ்ச்சிக்குன்னு அப்படின்னு ஒரு தகவல்.
இப்படியாக ஒரு தகவல்.
அடுத்தது என்னன்னா, அந்த நாலு பேர் வந்து ஏதோ நிகழ்ச்சி இருக்குது குடும்பத்தில் அந்த ஒரு மாதம் ஆனால் அதனால் நாங்கள் ஃப்ளைட்டில் வருவோம், நாங்கள் அதை முடிச்சுட்டு இப்போ வரமாட்டோம்னு சொன்னதாகவும் ஒரு தகவல்.
ம்
எப்படியோங்க, அதாவது அவர் வந்து அழைச்சிருக்கார் எல்லாரையும், அவர் மேலே தப்பு கிடையாது. அவங்களுக்கு என்ன சௌகரியமோ அசௌகரியமோ, என்ன தர்ம சங்கடமோ, அவங்களுக்கு யார் என்ன ப்ரெஷர் பண்ணாங்களோ அதெல்லாம் நம்ம இப்போ ஒன்றும் பேச முடியாது, அவ்வளோதான்.
இல்லை சார், அவங்க எதிர்ப்பை காட்டும் விதமாக கூட இதை பண்ணியிருக்கலாம் இல்லையா?
எதிர்ப்பு காட்டணுன்னா இருபது லட்சத்தை வாங்கியிருக்கக்கூடாதுல்ல. என்ன பேசுகிறீங்க? எதிர்ப்பெல்லாம் யாரும் காட்ட மாட்டாங்க. அதாவது மக்கள் அனைவருக்குமே உண்மை தெரியும். இது வந்து அவங்களுக்கு ஏதாவது அசௌகரியமாக இருக்கலாம், அவங்களுக்கு ஏதாவது வந்து நிகழ்ச்சி தவிர்க்க முடியாத ஒரு நிகழ்ச்சி இருந்திருக்கலாம், இல்லைன்னா அவங்கள யாராவது கடத்திட்டு தடுத்து இருக்கலாம். இது ஆப்ஷன் தான் இருக்குதே தவிர எதிர்ப்பெல்லாம் அவங்க காட்டுறதுக்கு வழியே இல்லை. இல்லைன்னா அவங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சும்மாவா விடுவாங்க? ஏங்க, அவங்க எதிர்த்து பேசுறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்னா அந்த நாலு குடும்பத்தை வச்சு Senthil Balaji ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை நடத்தியிருப்பார். அதனால் அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. Either they are abducted and stopped from participating in this event, or they themselves are uh, engaged. சில பேர் காரியம்லாம் பண்ணுவாங்கல்ல முப்பது நாளில் நினைவு, அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கலாம். இல்லை அவங்க ஃப்ளைட்டில் வராங்களா இன்றைக்கி முடிஞ்சாதான் தெரியும் எத்தனை பேர் வராங்க. ஆனால் முப்பத்தேழு ஃபேமிலி வந்ததுன்றது மட்டும் ரிப்போர்ட் ஆகிருக்கு.
கன்ஃபார்ம். ஓகே சார், இந்த குடும்ப பாதிக்கப்பட்ட இந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களிடம் என்ன மாதிரியான ஆலோசனை மேற்கொள்வார் விஜய்? இல்லை அங்கே என்ன மாதிரியான திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கு சார்?
பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானேங்க. ஒரு இறந்த குடும்பத்தில் ஒருத்தர் போய் விசாரிக்கிறாருன்னா உங்களுக்கு போதுமான நிவாரணம் வந்து சேர்ந்ததா, உங்களுக்கு என்ன எப்படி நீங்கள் பொழப்பு, இப்போ பிரெட் வின்னராக இருக்கிற ஒரு இறந்துட்டாருன்னு வச்சுங்க, அவர் ஒருத்தர் தான் வேலையில் இருந்தவராக இருப்பார். அப்போ அந்த குடும்பம் வந்து இந்த இருபது லட்சமோ பத்து லட்சம் மாநில அரசு ஒன்றிய அரசு ரெண்டு லட்சம் முப்பத்தி ரெண்டு லட்சத்தை வச்சுட்டு வாழ்க்கை பூரா ஓட்ட முடியுமா? ஒரு எம்ப்ளாய்மெண்ட் வேணும் இல்லை அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு. அது மாதிரி விஷயங்கள் இப்படி பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன, இப்போ ஏற்கனவே சில கல்வி நிறுவனங்கள் தவெக நிர்வாகிகள் நடத்துகிற கல்வி நிறுவனங்கள் வந்து கல்வி கடை அந்த இதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. எந்த ஸ்கூலில் படித்தாலும் நாங்கள் அதுக்கு செலவு பண்ணுறோம், எங்கள் இன்ஸ்டியூஷனில் வந்தாலும் நாங்கள் ஃப்ரீயாக இது பண்ணுறோன்னா ஆதவ் அர்ஜுனா அப்போவே சொல்லிட்டார், இந்த நாற்பத்தோரு குடும்பங்களையும் தத்து எடுத்துக்குது தவெக கட்சி கடைசி வரைன்னு. அதே போல் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மாதந்தோறும் ஐயா ஐந்தாயிரம் ரூபாய் உதவி பணம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்க? அதனால் அவங்களுக்கும் தெரியுங்க, ஜனங்களுக்கும் தெரியும். அதாவது வந்து ஒரு அரசாங்கங்கள் கொடுக்குற உதவியை விட தவெக தலைவர் விஜய் வந்து பல மடங்கு அதிகமாக பண்ணியிருக்காரு, புரியுதுங்களா? அதனால் மன மனசாட்சி உள்ளவங்க இதை குறை சொல்ல மாட்டாங்க. மனசாட்சி இல்லாமல் அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் பார்க்குறவங்க, குறை கண்டுபிடிக்கிறவங்க எதையுமே சொல்லலாம்.